அனைவருக்கும் வணக்கம். siragaikka aasai எபிசோட் முத்துக்கு ரோகிணி மேலே சந்தேகம் வருது. மீனா இருந்துட்டு என்னங்க ஆச்சுன்றாங்க. எனக்கு அந்த பார்லர் அம்மா மேலே கொஞ்சம் சந்தேகமாக இருந்துக்கிட்டே இருக்கு மீனான்றாங்க. எனக்கும் அப்படிதாங்க இருக்குன்னுவாங்க. அதனால அந்த பார்லர் அம்மாவை கொஞ்சம் நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பாய் வந்து வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வித்யா கிட்ட இது உங்களது, இதை கொடுத்துட்டு போக மறந்துட்டேன்னு கொடுத்துட்டு போகிறாங்க. இவங்க ரொம்ப வித்தியாசமான ஆளாக இருக்கானே அப்படின்ட்டு வித்யா அந்த பாயை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக அவங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணி பார்த்தீங்கன்னா கடைக்கு போவாங்க. ஒரு மீனா பார்த்தீங்கன்னா வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. வாங்க மீனான்னு வாங்க. அங்கே போயிட்டு சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. ரோகிணி எப்பத்துலேருந்து தெரியும், என்ன படிச்சிருக்காங்க, அவங்க வந்து மலேசியாவில் என்ன பண்ணாங்கன்னு கேட்கும்போது மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்போ ஒன்று சொல்கிறாங்க. மீனா என்ன இது போலீஸ் மாதிரி கேள்வி கேட்குறாங்கன்ட்டு வித்யா ஒரு பக்கம் பயந்து போய் பயத்தில் சில உண்மைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து உடனே ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன், நீ ஷாக் ஆகாது கேட்கணும். நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் நான் ஷாக்கிங்கான விஷயத்தெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னன்னு சொல்லுடின்னுவாங்க. இது மாதிரி அந்த மீனா வந்தாடி உன்னை பற்றி விசாரிச்சுட்டு போனேன், என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆமாம், முத்து மீனா வந்து விசாரிச்சுட்டு போனாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடி ஒன்று போனால் ஒன்று, ஆரம்பத்திலே சொன்ன மலேசியா அது இதுன்னு கதை கட்டி விட்ட, இப்போ பார்த்தியா என்னென்னவோ நடந்துட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்பவே பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா என்ன ஆச்சு மீனான்னுவாங்க. இங்கே அந்த வித்யா அப்போ ஒன்று சொன்னாங்க, இப்போ ஒன்று சொல்கிறாங்க, இது தப்பாக இருக்குன்னுவாங்க. அப்புறம் பார்வதி கிட்ட விசாரிக்கும் போது பார்வதி இருந்துட்டு ரோகிணியே எனக்கு மலேசியா அப்படின்னு தெரியாது, இங்கே வந்த பிறகுதான் மலேசியான்னு அது சொல்லி தான் எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா ரோஹிணி ஏதோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க தெரிய வருது. அப்போ முத்து மீனா ஒரு சூப்பர் பிளான் போடுறாங்க. அப்புறம் மீனாவுடைய அந்த பூ பூ விற்கிற அந்த பொட்டியை பார்த்தீங்கன்னா சில ரவுடி பசங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, எதுக்கு என் பொட்டி எடுத்துட்டு வந்தீங்க கொடுங்க அப்படின்னுவாங்க. அம்மா உங்களுக்கு சாப்பாடு போட சொல்லியிருக்காங்க, நான் சாப்பிட்டு தான் வந்தேன்னுவாங்க. அப்புறமா அவங்க வராங்க, எதுக்காக என் பொட்டி எடுத்தீங்க, இங்கே பாரு இந்த தொழிலிருந்து விலகிக்கிறது உனக்கு நல்லது, நான் விலக மாட்டேன், நான் இதில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிட்ட கோவமா திட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் முத்து இருந்துட்டு அப்பா நான் மலேசியா போகலான்னு இருக்கப்பா, ஏன்னா ரோஹிணியோடைய அப்பா இருக்காங்க இல்லையா, அங்கே போனேன்னா எல்லா ஏற்பாடும் அவங்க பண்ணிடுவாங்க, அதனால நானும் மீனா போகலான்னு இருக்கோன்னுவாங்க. விஜய் இதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. ரோகிணி பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. இதே நல்ல விஷயம் தானே அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேண்டான்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க ரோகிணி, கேட்காது, கண்டிப்பாக நானும் மீனாவும் போய் ஆகுவோம், அங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும்ல, அவங்க என்னை பார்த்துப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ரோகிணி ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.